மனம் போல் கல்யாணம், பெற்றோர்களை எதிர்த்து அல்லது பெற்றோர்களை நாம் நினைத்ததை சம்மதிக்க வைத்து திருமணத்தை முடிப்பது, இது நிறைய குழந்தைகளுடைய இன்றைக்கி ஒரு வாடிக்கையாக இருக்குது, இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் சரி. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்தால் தான் எடுக்கக்கூடிய முடிவு தான் சரியான முடிவாக இருக்கும் அப்படிம்பாங்க. இவர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற துணைவரை தானே தேர்ந்தெடுத்து கொள்வாங்க. அந்த தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடியவர் நம்மளை அனுசரித்து இருக்கக்கூடியவராக இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன செய்வாங்க, பெற்றோரை எதிர்த்து திருமணம் முடிக்கணும் அல்லது பெற்றோர்களை நாம் நினைத்ததை சம்மதிக்க வைத்து திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இவங்க செயல்படுவாங்க. இதில் 7ஆம் இடத்துல சூரிய பகவான் அப்படிங்கிறது. அதே போல் சில நேரங்களில் இவர்கள் வந்து காதலிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். காதலிக்கும் போது கூட அந்த பையன் வந்து தனக்கு பிடிக்கலை அப்படின்னாச்சுன்னா அந்த காதல் கூட பிரேக்கப்பில் முடிஞ்சிடும். அதே மாதிரி ஆண்களுக்கும் அதே போல தான். பெண்கள் தன்னுடைய வாழ்க்கைக்கு இந்த பெண் வந்து காதலிப்பாங்க. காதலிச்சுக்கிட்டு இருக்கும்போதே தன்னுடைய வாழ்க்கைக்கு இவர்கள் ஒத்து வராதவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு மனதில் அவர்கள் நினைத்து விட்டால் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அந்த காதலை இவங்களே மெதுவாக பிரேக்கப் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அடுத்தால பார்த்தீங்கன்னா, இப்படி இவங்க பண்ணிட்டு வரும்போது ஒருத்தரை வந்து இவங்க விரும்புகிறாங்க. அது ஒரு பையனாக இருந்து ஒரு பெண்ணை விரும்புகிறதா, பையனுக்கு 7ல் சூரியன் இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு 7ல் சூரியன் இருந்து ஒரு பையனை விரும்பினாலும் சரி, அந்த விருப்பம் அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்க்கைக்கு இந்த விருப்பமானது சரியாக வரும் அப்படின்னு இவங்க மனதில் எண்ணிட்டாங்க அப்படின்னா, தாய் தப்பன் பார்க்கக்கூடிய வரன்கள் எல்லாம் தட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க முதல்ல. அதற்கு பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வரன் பார்க்க வேண்டாம், நானே ஒரு வரனை பார்த்து வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எடுத்து இவங்க பேசுவாங்க. அப்போ கண்டிப்பாக சூரியன் அப்படிங்கும்போது தந்தையினுடைய எதிர்ப்பை இந்த பெண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் அதிகமாக சம்பாதிப்பார்கள். அதில் தந்தை ஜெயிப்பாரா அல்லது அந்த பையன் ஜெயிப்பானா அல்லது அவருடைய பெண் ஜெயிப்பாளா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த தந்தையினுடைய ரோல் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் குறைஞ்சிரும். 7ல் சூரியன் இருக்கும்போது தந்தையை விட எனக்கு அவர் தான் கணவர், அவர்கிட்ட என் வாழ்க்கை இருந்தால் தான் நல்ல இது, நீங்கள் இது வரைக்கும் எனக்கு நல்ல வாழ்க்கையை சரியாக அமைச்சு கொடுக்கக்கூடிய சக்தி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இவங்க போயிடுவாங்க. சரி, இவ்வளோ தூரம் பெற்றோரை எதிர்த்து நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டோம். சரி, அதற்கு பிறகு இந்த நம்முடைய வாழ்க்கையில் கணவனுடைய அன்பில் அவருடைய தாம்பத்திய வாழ்க்கையில் இந்த சூரியனுடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7ல் சூரியன் இருக்கும்போது நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற ஒரு யுத்தம் வரும்.
காதலிக்கும் போது சில விஷயங்களை நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அல்லது அதே போல் பெற்றோரை எதிர்த்து கூட நம்ம கல்யாணம் முடிச்சிட்டோம். கல்யாணம் முடித்ததுக்கப்புறம் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருவர் மனதிலும் ஒரு ஈகோ தோன்றும். நான் பெரியவனா, நீ பெரியவனா. ஏன்னா நிறைய பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, 7ல் சூரியன் இருந்ததுன்னா அவங்க ஒரு நல்ல ஜாப்புக்கு போயிடுவாங்க. ஒன்று கவர்மெண்ட் ஜாப்புக்கோ அல்லது ஒரு IT field ஜாப்புக்கோ அல்லது ஃபாரின் ஜாப்புக்கோ கூட போயிடுவாங்க. நல்ல ஜாப்பு, கை நிறைய சம்பளமாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த கணவரை விட கூட அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய பெண்ணாக கூட இருப்பாங்க. அப்போது இவங்ககிட்ட வந்து 100% உள்ளுக்குள்ள ஈகோ என்ன செஞ்சது வந்துடுது. ஈகோ வர்றதுனால ஒவ்வொரு நாளும் நித்தம் நித்தமும் ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு சண்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதுக்கப்புறம் இந்த பையன் ஏன் கல்யாணம் முடிச்சான்? ஆனால் அந்த பையன் உண்மையிலேயே நல்ல பையனாக தான் இருப்பாங்க, இவங்களும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் ஒரு நிமிடத்தை கடக்கும்போது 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 இவருடைய விவாதங்களும் வாதங்களும் இவங்களுக்கு அதிகமாக வருது. இது 7ல் சூரியன் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கும் சரி, 7ல் சூரியன் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் சரி. அப்போ இருவருடைய யுத்தத்தில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனோம். ஒரு சொல்லுவாங்க, ஒரு உரையில் இரண்டு கத்தி இருக்கலாமா அப்படின்னு நம்ம கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்குள்ளே என்ன செஞ்சிடறாங்க, பயணம் பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் அந்த 7ல் சூரியன். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு இந்த 7ல் சூரியன் வரும்போது நம்ம ஈகோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் விட்டு கொடுத்து மட்டும் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எவ்வளோ அருமையாக உட்காந்துருக்குன்னு பார்ப்போம். இப்போ தான் அந்த இதை அப்பாவை எதிர்த்து திருமணம் முடிச்ச அந்த பெண் வந்து என்ன செய்வாங்க, அப்பா கேட்பாங்க, இப்போ அன்றைக்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லி தான் நான் கல்யாணம் முடிச்சிருக்க மாட்டேனே அப்படி பிளேட்டை திருப்புவாங்க. இதெல்லாம் நாங்கள் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உண்மைகள். நேற்று கூட ஒரு சகோதரர் என்ற ஜாதகம் பக்கம் வந்திருந்தார். அந்த பெண்ணுடைய துலா லக்கணம் 7ல் சூரிய பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அவர் முதல்ல என்கிட்ட எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டார். 7ல் சூரியன் நடக்கியா எப்போ நடக்கு அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறத விட அந்த குழந்தை ஏதாவது ஒரு இஷ்டப்படும், உங்களை எதிர்த்து கல்யாணம் முடிக்கும் அப்படின்னு. ஆமாம் சார், என்னை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறா, நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் கேட்க மாட்டேங்கிறா, அந்த பையன் நல்ல பையனே அப்படிங்கிறா, இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்கலை, உங்களுக்கு பிடிக்காது, ஆனால் முடிப்பார். இது முதல் சாப்டர். பிடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையாக சரியாக இருக்குமா சார்? நான் என்ன சொல்கிறேன் சார், பிடிச்சவங்கள கல்யாணம் முடிச்சு கொடுத்துருங்க, அவங்களும் போராடி போராடி தான் வாழ்வாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து இந்த 7ல் சூரியன் இருந்தால் அவங்களுக்குள்ளே வரக்கூடிய சண்டைகளுக்கெல்லாம் நீங்கள் இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கொடுத்துட்டீங்களே அப்படின்னு உங்கள் பொண்ணு கேள்வி கேட்பான். இப்போ வந்து அந்த கேள்வியை அவங்களால கேட்க முடியாதுங்கிற ஒரே ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல இருக்குது சார் அப்படிங்கிறோம். இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க, நான் வந்து அதிகமாக ஜோதிடத்தில் பரிகாரங்கள் அதிகமாக சொல்வதில்லை. இப்போ பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். சூரியன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம பிடிச்ச ஆலயத்துக்கு போய் ஒரு தியான முறையில் வழிபட்டு வரலாம். இது பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. எப்பவுமே ஆன்மீக பரிகாரம் சொல்கிறோம். ஆனால் ஜோதிட பரிகாரம்னு ஒன்று இருக்குது. ஜோதிடங்கிறது வாழ்க்கை சாஸ்திரம். இந்த வாழ்க்கை சாஸ்திரத்திற்கு பரிகாரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செயல்படுவது ஒன்றே பரிகாரம்.
புரிஞ்சுக்கலாம்? இப்போ நீங்கள் ஒரு விஷயம், ஒரு பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூட வர்றவர் ஜன்னல் ஓர சீட்டை விரும்புகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் பரவாயில்ல சார், நீங்கள் ஜன்னல் ஓர சீட்டில் இருந்துக்கோங்க சார், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நமக்கும் ஜன்னல் ஓர சீட்டு வேணும்னாச்சுன்னா தான் இப்போ பிரச்சனை. இல்லை ஒரு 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 சின்ன அக்ரிமெண்ட் பண்ணுறேன், நீ ஒரு அரை மணி நேரம் சார் ஜன்னல் ஓர சீட்டில் இருந்துக்கோ, நான் ஒரு அரை மணி நேரம் இருந்துக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், விட்டு கொடுத்து செயல்பட்டால் இதுதான் பரிகாரம். ஜோதிடங்கிறது மிகப்பெரிய வாழ்க்கை சாஸ்திரம். நான் அந்த வாழ்க்கை சாஸ்திரத்தில் என்னுடைய அனுபவத்தை ஒன்று ஒன்றா பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, அதை நம்ம அனுபவ ரீதியாக நம்ம வாழ்க்கையில் என்ன விஷயங்களை நம்ம செயல்பட்டால் கண்டிப்பாக அது பரிகாரமாக அமையும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறேன். ஆன்மீக நல்ல எல்லாரும் நம்ம தெய்வத்தை கும்பிடணும். ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம செம்மையாக அமைச்சுக்கிட்டு தெய்வத்தை கும்பிடும்போது அந்த தெய்வ அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கலாம்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.